வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசு. இன்றைய தினம் மின்தடை அமல்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி தினமான இன்றைய தினம் மின்தடை அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த நிலையில் உள்ளன. இதன் காரணமாக நாளை முதல் மின்பணி மீண்டும் அமல்படுத்தப்படுமா என்பது குறித்த தீர்மானம் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றும் நேற்று முன்தினமும் பிற்பகல் 3:30 முதல் இரவு 10 மணி வரை 4 வலயங்களின் கீழ் மின்தடையை அமல்படுத்துவதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதனிடையே இன்றைய தினம் பௌர்ணமி தினம் என்பதால் மின்சார கேள்வி சிறிதளவு குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதால் இன்றைய தினம் மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தெல்லிப்பளை கூட்டுறவு மருத்துவமனையின் சேவை நிலையம் யாழில் திறந்து வைக்கப்பட்டது. குறைந்த கட்டணத்தில் சிறப்பான சேவையை வழங்கி வரும் தெல்லிப்பளை கூட்டுறவு மருத்துவமனையின் சேவைகள் இன்னும் விரிவாக்கப்பட்டு தொடர வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். தெல்லிப்பளை கூட்டுறவு மருத்துவமனை சேவை நிலையம் திறந்து வைக்கும் நிகழ்வில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். போருக்கு முன்னர் தெல்லிப்பளை கூட்டுறவு மருத்துவமனை மிக சிறப்பாக இயங்கி வருவதாகவும் இடம்பெயர்வு காரணமாக அது செயலிழந்து போனதாகவும் இதன்போது ஆளுநர் குறிப்பிட்டார். மருத்துவர்கள் மாத்திரமல்ல, அதிகாரிகளும் சேவையாற்ற வேண்டும் எனவும் ஆளுநர் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்கள ஆணையாளர் நானா திருலிங்கநாதன், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆவண்ணா கேதீஸ்வரன், யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளர் தானா கிருஷ்ணேந்திரன், யாழ்ப்பாணம் கூட்டுறவு அபிவிருத்தி உதவி ஆணையாளர் சீனா சந்திரசேகரன், தெல்லிப்பளை கூட்டுறவு மருத்துவமனைக்கான காணிக்குடியாளர் செல்வி தம்பு மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர். வவுனியா வடக்கு உள்ளிட்ட 3 பிரிவுகளுக்கான பதில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக சுரேந்திர சேகரன் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். வவுனியா வடக்கு உள்ளிட்ட 3 பிரிவுகளுக்கான பதில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக லாவண்ணா சுரேந்திர சேகரன் வவுனியா மாவட்ட நீதிபதி முன்னிலையில் நேற்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். வவுனியா பிரதேச செயலக பிரிவில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக செயல்பட்டு வந்த லா சுரேந்திர சேகரன் தற்போது கடமையாற்றும் பகுதிக்கு மேலதிகமாக வவுனியா வடக்கு, வவுனியா தெற்கு, செங்கள செட்டிக்குளம் ஆகிய பிரதேச செயலக பிரிவிற்கான பதில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மாவட்ட நீதிபதி முன்னிலையில் அதாவது அவர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் இடம்பெற்ற இருவேறு திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் கடந்த மாதம் வீடு ஒன்றிலிருந்து கைத்தொலைபேசி ஒன்றும் பிறிதொரு வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றும் திருடப்பட்டிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் பூவரசங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் அதற்கு மேலதிகமாக வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் ஆலோசனைகளுக்கு அமைவாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி அழகிய வண்ணம் தலைமையிலான போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் முருங்கன் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய நபர் ஒருவரை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் மற்றும் கைத்தொலைபேசி என்பன மீட்கப்பட்டன. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்தனர். யாழ் வடமராட்சி கிழக்கு கொட்டோடியில் கல்வி சாதனையாளர்கள் கௌரவிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொட்டோடி பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையினரால் கல்வி சாதனையாளர்கள் 9 பேரை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. ஆலய மண்டபத்தில் ஆலய பரிபாலன சபை தலைவர் சீனா தாவெண்ணா காண்டிபன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ் அம்பின் அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி கற்று பாடசாலைகளுக்கு தெரிவான மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர தேர்வில் சித்தியடைந்து கல்வி பொதுத்தராதர உயர்தரத்திற்கு தெரிவாகிய மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் மாகாண மட்ட சித்திர போட்டி மற்றும் பன்னிசை போட்டியில் 2ஆம் இடத்தை பெற்றுக் கொண்ட மாணவிகளும் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் முன்னாள் ஆலய பரிபாலன சபை தலைவர் தங்கராசா பார்த்திபன், கிளிநொச்சி பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்யாலய ஆசிரியர் தங்கராசா ஐங்கரன், வடமராட்சி கிழக்கு பதில் இளைஞர் சேவைகள் அதிகாரி உதயகுமார் நிதர்சன், மூத்த பிரஜைகள், பெற்றோர்கள், கொட்டோடை பிள்ளையார் ஆலய பரிபாலன சபை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஆலய பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகள் அமைப்பு இலங்கையில் கால் பதித்து 70 வருட நிறைவை கொண்டாடும் முகமாக சிறப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்வு யாழில் நேற்று இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் 80வது ஆண்டு நிறைவையும் இலங்கையில் குறித்த அமைப்பு கால் பதித்து 70 வருட நிறைவையும் கொண்டாடும் முகமாக குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த அமைப்பு உலக நாடுகளிடையே நட்புறவு மற்றும் உறவுகளை வளர்த்தல், பன்னாட்டு ஒத்துழைப்பை பேணல் போன்ற நடவடிக்கைகளை ஒத்திசைப்பதற்கான நோக்கங்களை மையமாக கொண்டு செயற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்று மாலை ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களின் கையளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி நேற்று மாலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஆரம்பமான போராட்டம் இன்று மாலை 6 மணி வரை முன்னெடுக்கப்படுகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த போராட்டமானது பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல, மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரைகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் திரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரசு அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே பொய்யான கடிதம் அங்கே புனையப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது. பல்வேறுபட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது. இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம். அந்த வகையிலே இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். அரசாங்கத்தோடு கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்திருப்பது என்பதும் உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். அனைவரும் இதற்கு எதிராக திரள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. கட்டடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் மக்களை கேட்கவில்லை. நாங்கள் மக்களிடம் கேட்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை விரிசலாக்குகிற, நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாகத்தான் இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது. இது ஒரு சட்டவிரோதம். காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே உறுதியோடு இருக்கிறார்கள். கட்டடத்துக்கு எந்த அனுமதிகளும் பெறப்படவில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையிலே அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரமுள்ள அமைப்புகள், அரசு அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்ப தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர்ற ஒரு தருணமா தான் நான் இதை பார்க்கிறேன். அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர். இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு வருவோமேயானால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு நாம் எமது வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும்.
நீ பார்த்து கொண்டு நிற்கணும்.
எங்களோட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்க இப்ப யார்கிட்டையும் எங்களுக்கு காணி இல்லை காணி தாண்டி எதுவுமே கேட்கல. எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க கேட்கல. எங்களோட நிலத்தை எங்களுக்கு தரதில் அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்லை. எங்களோட நிலத்தை எங்கள்ட்ட உறுதி எங்கள்கிட்ட இருக்குது. அவை அப்படியே விட்டுட்டு எழும்பி போனா காணும். அதுதான் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அழைப்பு கட்டளை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரி கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகளை மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியிருந்தார். அதன் பின்னர் விகாரையை இடிக்க வாரீர் என்று கஜேந்திரகுமார் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விசும பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த விடயத்தை அறிந்த உடனேயே தனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்து தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த நிலையில் போலீசாரால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு எதிராக மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் அன்று தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்துள்ளனர். ஐக்கிய நாடுகளின் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ தலைமையிலான இலங்கையில் பணியாற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் முகவர் அமைப்புகள் மற்றும் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்துள்ளனர். வடக்கு மாகாணத்திற்கு வருகை தந்த குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையிலான வடக்கு மாகாண அலுவலர்களையும் வடக்கில் 5 மாவட்ட செயலர்களையும் ஆளுநர் செயலகத்தில் தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடினார். முன்னதாக வடக்கு மாகாண ஆளுநருக்கும் நிரந்தர வதிவிட பிரதிநிதிக்கும் இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு இடம்பெற்றது. வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாகவும் அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
தொடர்ந்தும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் ஈனா இளங்கோவன், வடக்கு மாகாண அமைச்சர்களின் செயலர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் ஆகியோருடன் ஐநா முகவர் அமைப்புகள் மற்றும் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள் சந்திப்பை மேற்கொண்டனர். யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடக்கின்ற நிலையிலும் கிராமிய அபிவிருத்தியில் இன்னும் பல மைல் தூரம் பயணிக்க வேண்டியிருப்பதாக குறிப்பிட்ட ஆளுநர் அந்த மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டுக்கும் உதவிகளை செய்ய வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தார். ஆளுநரை தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட வதிவிட பிரதிநிதி வடக்கை சேர்ந்த பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளோம் என குறிப்பிட்டதுடன் முன்னுரிமை அடிப்படையில் வேலை திட்டங்கள் அமையும் எனவும் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் முடிவில் சுகாதார நகர திட்டமிடல் யாழ்ப்பாண நகரம் தெரிவு செய்யப்பட்டமைக்கான சான்றிதழ் ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதியால் வடக்கு மாகாண ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கோம்பையன் மணல் இந்து மயானம் மருத்துவ எரியூட்டியால் பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் கோம்பியன் மணல் இந்து மயானத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ எரியூட்டியால் தமக்கு பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவ கழிவுகள் எரிக்கப்படுவதால் அதிலிருந்து கிளம்பும் புகை காரணமாக சுவாச பிரச்சினை, துர்நாற்றம் என்பன ஏற்படுவதால் அயலில் வசிக்கும் தாம் பாதிக்கப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதன்போது மக்களை சந்தித்த தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி குறித்த விடயம் தொடர்பில் உரிய தரப்புகளுடன் ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை மருத்துவ கழிவுகளை எரியூட்டுவதில் கடந்த காலங்களில் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் எரியூட்டி அமைப்பதற்கான இடத்தை தெரிவு செய்வதில் இழுபறி காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 40 மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பில் கோம்பியன் மணல் இந்து மயானத்தில் கடந்த வருடம் எரியூட்டி உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானிய தூதுவர் உள்ளிட்ட குழுவினர் நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவசாய பீடத்திற்கு விஜயம் செய்தனர். கிளிநொச்சிக்கு விஜயம் செய்த இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகிஜோ இஷுமட்டா மற்றும் தூதரக அதிகாரிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக விவசாய பீடத்திற்கு விஜயம் செய்தனர். நேற்று பிற்பகல் 1:30 மணிக்கு அறிவியல் நகரில் அமைந்துள்ள விவசாய பீடத்திற்கு சென்ற தூதுவர் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளை பார்வையிட்டதுடன் ஏற்கனவே ஜப்பானிய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ந்தும் ஆராய்ந்தார். இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சத்குணராஜா மற்றும் பல்கலைக்கழக குழுவினர் பங்கேற்றனர்.
தைப்பூச தினமான நேற்று வவுனியா இந்து மாமன்றத்தினால் பொங்கல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. தைப்பூச தினமான நேற்று வவுனியா இந்து மாமன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கல் நிகழ்வு சிறுவர்களுக்கான 7 தொடக்கங்களும் சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா பூங்கா வீதியில் அமைந்துள்ள இந்து மாமன்ற கட்டிடத்தில் அதன் தலைவர் தானா பரதலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பல சிறுவர் சிறுமிகளும் 7 தொடக்க நிகழ்வு இடம்பெற்றதுடன் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது புது அரிசி பொங்கலும் பாரம்பரிய முறையில் சிறப்பாக இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் தைப்பூச நிகழ்வு இடம்பெற்றது. இந்துக்களின் முக்கிய சமய சடங்குகளில் ஒன்றான தைப்பூச நிகழ்வு நேற்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ். குணபாலன் தலைமையில் இடம்பெற்றது. முருகப்பெருமானுக்கு அனுஷ்டிக்கப்படும் விரதங்களில் முக்கிய விரதமாக தைப்பூசம் காணப்படுகின்றது. மும்மாறி பொழிந்து வயல் நிலம் செழித்து அறுவடையின் ஆரம்பமாக தைப்பூசத்தில் புதிரெடுத்து அவற்றில் பொங்கல் பொங்கி வழிபடுவது தமிழர் தம் பாரம்பரியமாகும். இந்த நெறிமுறையோடு தைப்பூச நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் கோலாகலமாக நடத்தப்பட்டது. மாவட்ட செயலக நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள் என பலரும் பங்கேற்றனர். லசந்தவின் கொலை விடயத்தில் அரசாங்கம் குற்றவாளிகளை பாதுகாக்காது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை விடயத்தில் அரசாங்கம் குற்றவாளிகளை பாதுகாக்காது என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். மக்கள் அபிலாஷைகளுக்கு புறம்பாக அரசாங்கம் ஒருபோதும் செயற்பட மாட்டாது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் உண்மைகள் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. பழைய சாட்சிகள் காணப்படின் வழக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. யார் தவறிழைத்திருப்பினும் அரசாங்கம் அவர்களுக்கு சட்டத்தின் முன் தண்டனையை நிச்சயம் பெற்றுக் கொடுக்கும். குற்றவாளிகளை பாதுகாக்கும் வகையில் அரசியல் ரீதியில் எந்த அனுசரணைகளும் வழங்கப்படாது.
කටයුතු සිදුවන අතරෙම ඊට වඩා පුළුල් වපසරියක් සහිත මේ අභිශෝධ කාර්යාලය හරහා යුක්තියක් ජනතාවට සිද්ධ වෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා. ඉතින් ඔබ අහපු ප්‍රශ්නයට රජයේ ස්ථාවරය තමයි විශේෂයෙන් ලසන්ත වික්‍රමතුංග.
மின்சார தடை விரைவில் சீர் செய்யப்படும் என்ற நம்பிக்கை உள்ளதாக அமைச்சர் நலந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2 நாட்களில் மின்சார தடை சீர் செய்யப்படும் என்ற நம்பிக்கை உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். மின் கட்டமைப்பில் சமநிலையற்ற தன்மை ஏற்படும் பட்சத்தில் மின் உற்பத்தி நிலையங்களின் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்படும் என்பதை அனைவரும் அறிவர். அத்தகைய மும்மையிலேயே கட்டமைப்பு காணப்படுகின்றது. ஆகவே மின்தடை ஏற்படும் கால எல்லை பற்றிய விடயத்தை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதற்கான அறிவிப்பை மின்சார சபை அறிவிக்கும். மின்சார சபையின் தகவல்களுக்கு அமைய மின்தடை இன்னும் 2 நாட்களில் சீர் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. வணக்கம்.